வணக்கம், welcome Vaisu's kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் அருமையான வெஜ்ஜு பாயா ரெசிபி செய்கிறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு எவ்வளோ க்ரீமியாக இருக்குது, ரொம்பவே சூப்பராக இருக்கும். செய்கிறது ரொம்ப சுலபம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பாயா ரெசிபிக்கு ஃபஸ்ட்டு ஒரு மசாலா பேஸ்ட் அரைச்சிக்கலாம். ஒரு அஞ்சு போல் தேங்காய் பத்தை, அதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம், அரை டீஸ்பூன் போல் ஜீரகம், அதுக்கப்புறமா ஒரு அஞ்சாறு போல் முந்திரி பருப்பு, ஒரு பத்து பதினஞ்சு பொரிகடலை, அதை பொட்டுக்கடலை, காரத்துக்கு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நான் என்னோடய காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். அந்த பாயாவுக்கு வந்து பச்சை மிளகாயும் மிளகோட காரம் தான் ஹைலைட்டு. நம்ம வேறு எந்த பொடி இதில் சேர்க்க போகிறதில்ல. நல்லா நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுக்கணும். இப்போ பாயா செய்ய ஆரம்பிச்சிடலாம். குக்கரில் வந்து நான் ஒரு குழிக்கரண்டி அளவு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த ரெசிபிக்கு நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சால் சூப்பராக இருக்கும். இப்போ வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பெருஞ்சீரகம், அன்னாச்சிப்பூ, கடல் பாசி இதெல்லாம் எண்ணெயில் லேசாக போட்டு பொரிச்சிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி போல் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். இந்த ரெசிபிக்கு நீங்கள் பல்லாரி வெங்காயம் சேர்த்தா கொஞ்சம் இனிப்பு சுவையோடு நல்லாவும் இருக்கும். நான் வந்து சின்ன வெங்காயம் தான் சேர்ப்பேன், அதனால் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். நீங்கள் பல்லாரி சேர்க்கனாலும் சேர்த்துக்கோங்க. இதுலேயும் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கணும், கருவேப்பிலை சேர்த்துக்கணும். காரத்துக்கு தக்கன பச்சை மிளகாவை கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. எண்ணெயிலேயே ஒரு கண்ணாடி பதம் வர அளவுக்கு இந்த வெங்காயத்தை லேசாக வதக்கி விட்டுக்கணும், கருக விட்டுறக்கூடாது. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து ரொம்ப எல்லாம் இதில் சேர்க்கணும், நிறம் அந்த பாயாவோட நிறம் மாறிடும். அதனால் தக்காளி அந்த சுவைக்கு தக்கன ஒரே ஒரு மீடியம் தக்காளி ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்து போட்டு வதக்கிக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். அதையும் இதோட சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இன் இஞ்சி பூண்டு, தக்காளி, வெங்காயம் எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பலாக்கொட்டை, சக்கா கொட்டைன்னு சொல்லுவாங்கள்ல, பலாப்பழ கொட்டை. இது பலாப்பழம் வாங்கி அவங்க அன்னைக்கு தான் அறுத்துருந்தாங்கன்னா அது மறுநாள் செய்யலாம், சூப்பராக இருக்கும். ரொம்ப காய விட்டுட்டிங்கன்னா வேகிறதுக்கு நேராகும். இப்போ இது வந்து மேலே இருக்க அந்த தொலியெல்லாம் நான் வந்து எடுத்துட்டு இதை வந்து கொஞ்சம் நீள நீளமாக ஸ்லைஸாக, அதாவது ஒரு பலாக்கொட்டையை நாலாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நறுக்கி போட்டு இந்த பாயா ரெசிபி செய்யும்போது சூப்பராக இருக்கும். இப்போ இதை கழுவி வச்சு சுத்தம் பண்ணி வச்சு உள்ளே சேர்த்துடலாம். இந்த பலாக்கொட்டையை போட்டு நல்லா ஒரு நிமிஷம் அந்த மசாலா, அந்த வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதில் நல்லா கொஞ்சம் ஒரு ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வித்தியாசமான முறையில் பலாக்கொட்டையில் பாயா ரெசிபி ரொம்ப செம சூப்பராக இருக்கும். நான் அடிக்கடி செஞ்சுருக்கேன். இதை உங்களோட இன்றைக்கி வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள், உண்மையிலே ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம வந்து இந்த பலாக்கொட்டையை போடுறதுக்கு முன்னாடியேவும் மல்லி புதினா வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் மறந்துட்டேன், அதனால் நான் இப்போ வந்து மல்லி புதினா சேர்த்துக்கிறேன். அதனால் ஒன்றும் தப்பு கிடையாது, அந்த ஃப்ளேவர் எல்லாமே வந்துடும். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த பேஸ்ட்டை வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்க போகிறோம்.
அதுக்கு முன்னாடி ஒரு அரை டீஸ்பூன் போல் கொத்தமல்லி தூள், அதாவது மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கலாம். அது கொஞ்சமாக சேர்த்துக்கும் போது இந்த பாயாவுக்கு கொஞ்சம் ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும், செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ அரைச்சி வச்ச பேஸ்ட்டை ஊற்றியாச்சு. முந்திரி பருப்பு பொரிகள்லாம் எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால அந்த பேஸ்ட் ஊற்றினோடனே சீக்கிரம் கட்டி ஆயிரும். தண்ணியை பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி ஊற்றிக்கணும். பார்த்திங்களா, இதை ஊற்றி கிளறும் போதே அந்த லைட்டாக சூடு ஏறும் போதே கட்டி பட்டுரும். லைட்டாக இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நமக்கு எந்த அளவுக்கு அந்த பாயா ரெசிபி குவான்டிட்டி தேவையோ அப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். மறக்காமல் உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டு இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் தண்ணி ஊற்றி இதை வந்து ஈக்குவல் பண்ணிக்கிறேன். நான் வந்து ஒரு டம்ளர் போல் தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா சலச்சலன்னு ஒரு கொதி வரும்போது நம்ம குக்கர் மூடி விசில் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு நாலு விசில் வந்தால் போதும். ரொம்ப அந்த பலாக்கொட்டை வந்து காஞ்சி போயிடுச்சுன்னா கூட ஒரு ரெண்டு விசில் வச்சுக்கலாம், ஒன்றும் இல்லை. கொஞ்சம் ஈரக்கொட்டையாக இருந்தால் நாலு விசிலே தாராளம் போதும். இப்போ ஏரெல்லாம் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோ அருமையாக இருக்கும். நம்ம அந்த ஊற்றின எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து இதை மிக்ஸ் பண்ண போது பாருங்கள், அவ்வளோ ஒரு வந்து க்ரீமியாக இருக்கும். கொஞ்சமாக மேலே மல்லி இலை மட்டும் நான் தூவிக்கிறேன். இப்போ மிக்ஸ் பண்ணுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, எவ்வளோ க்ரீமியாக இருக்குன்னு. இப்போ வந்து நம்ம இட்லி, தோசை, இடியாப்பம் இதுக்கெலாம் பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் லிக்விடாக வேணால் வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா பூரி தான் சுட்டிருக்கேன். பூரி சப்பாத்திக்கு இந்த பதம் வச்சுக்கிட்டோம்னா கொஞ்சம் நமக்கு சூப்பராக இருக்கும். இன்னும் கொஞ்சம் லிக்விடாக வேணுங்கிறவங்க கொஞ்சம் தண்ணியை கொஞ்சம் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. எனக்கு இது சாதத்துக்கும் தொட்டுக்கிறதுக்கு செம்ம சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக டிஃப்ரெண்ட்டாக பலாக்கொட்டையை வச்சு வச்சு பாயா ரெசிபி செஞ்சுட்ருக்கு. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு நான் உறுதியாக நம்புகிறேன். இதை நீங்களும் எப்படி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட கமெண்டை வந்து சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அன்பை விதைத்து அன்பை பெறுவோம். என்றும் இணைந்திருங்கள். இனிய அன்போடு நன்றி.